நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் Tilak.
Narayana Lakshmi Narayana.
ஓம் நமோ நாராயண ஜெயலக்ஷ்மி நாராயண. ஓம் நமோ நாராயண ஜெயலக்ஷ்மி நாராயண.
தேவி மகாலட்சுமிக்கும் இறைவன் நாராயணனுக்கும் திருமணம் முடிந்த பிறகு தேவர்களும் அசுரர்களும் சமுத்திரத்தின் ஆழத்தில் இருக்கும் அற்புத பொருளை வெளியே கொண்டு வர மீண்டும் கடல் கடைந்தார்கள். கடலிலிருந்து தேவி மகாலட்சுமி வெளிப்பட்ட பிறகு அழகு தெய்வமான தேவி மகாலட்சுமியின் பேரழகில் மயங்கி தேவரும் அசுரரும் மீண்டும் தெளிவதற்குள் அற்புதங்களும் அதிசயங்களும் இதுவரை வெளிப்படாத காமதேனு கற்பக விருட்சங்களும் வெளிவரத் தொடங்கின.
இங்கே நம்மை ஏமாற்ற சதி நடக்கிறது. அந்த பேரழகியரை பாருங்கள்.
பார்த்தாலே பரவசப்படுகிறேன். உயிர் பெற்று வந்த ஓவியமா, அழகின் வடிவில் வந்த ஆச்சரியமா, நிலவை பொடித்து வடித்த சிலையா?
வண்ணத்தின் வடிவமாக வந்த இவள் வாருணி தேவியாக இருக்கலாம் அரக்கர் வேந்தே.
உண்மைதான் தேவேந்திரா, யாரையுமே வியக்க வைக்கும் வடிவம் வாருணி தேவி அன்றி வேறல்ல.
வடிவின் வண்ணமே வாருணி தேவியே, கலங்குகிறது என் நாவியே. அச்சச்சோ, நான் என்ன நீ என்ன? ஆசையின் வெளிப்பாடு. வாருணியை பார்த்தேன், மயங்குகிறேன். இந்த மயக்கங்கள் யாரையுமே செயல்பட விடாது.
ஆஹாஹாஹா, என்ன பேரழகு! குளிர்ந்த இமயத்தின் சிகரத்தின் மேல் காலை நேரத்தில் கண்ணை பறிக்கும் ஓர் கதிரவன் வந்தானா?
ஆஹா, என்ன அழகு! அவள் அழகு என்னை அவள் பக்கம் இழுக்கின்றது, என்னை பைத்தியமாக்கி சிரிக்கின்றது.
ஹே தெய்வீக அழகுடன் வந்த தேவனே, தாம் யார்?
நான் தன்வந்திரி.
தாம் கையில் ஏந்தியுள்ள கலசம் என்ன? அதனுள் என்ன?
இதனுள் இருப்பது அமுதம்.
அமுதமா?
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 அமுதம்,
அமுதம், அமுதம், ஆஹா.
அமுதம், அமுதமா? எங்களை போன்றவருக்கு எடுத்து வழங்குவதற்கா?
அமுதம் பெறுவதற்கு முன்னுரிமை எங்களுக்கு, அமரேந்திரா எங்களுக்கு.
ஆ, எது வந்தாலும் முன்னுரிமை எங்களுக்கு. எங்கள் உழைப்பால் அமுதம் வந்தது. நமக்குள்ள உரிமையை தட்டி பறிப்பவர் யார்? போவோம்.
வாருங்கள், வாருங்கள்.
என்ன இது? ஏன் வருகிறீர்கள்? நம்மை எதிர்க்கிறாரா?
தேவேந்திரா, அசுரகுணம் மாறவில்லை. அமுதம் நமக்குத்தான், ஏமாற்றம் அவருக்குத்தான்.
ஆமிந்திரா.
நில் அரக்கர் வேந்தே, நில்! நியாயமில்லை நீ செய்வது.
நிறுத்து. செய்ய வேண்டியதை செய்கிறேன். அமுதத்தை அபகரிக்கச் செல்கிறேன்.
செய்யத்தகாததை செய்யலாமா? ஒப்புக்கொண்ட நிபந்தனை, நமக்குள் வைத்துக் கொண்ட வரம்பு, உடன் பிறந்தோர் அசுரரும் தேவரும் என்றதெல்லாம் என்னவாயிற்று?
நிறுத்து. அமுதம் என்பது அசுரருக்குத்தான், அது இந்த பலிக்குத்தான். அதில் ஒரு பங்கினை கேட்க யாருக்கு உரிமை? எமக்குள்ளதை கேட்காதே, பலம் இருப்பவன் அடைகிறேன்.
அரக்க மன்னா, நேர்மை இருந்தால் நிபந்தனைகளை நீ மறக்க கூடாது. அமர குலமும் அசுர குலமும் இணைந்த செயலின் பலனுக்கு கௌரவம் கொடு.
தேவேந்திரா, உரிமை என்பது ஒரு வழிப்பாதை அல்ல. திறமையற்றவன் நீ மிரட்டி பேசுவதோ?
நீயா பேசுவது?
ஆ, நான் தான் பேசுவது. தோற்று போனவன் தூற்றி பேசுவான். உன் தேவர்கள் அசுரரை விட சிறியவர்கள். யுத்த பூமியே இதற்கு சாட்சி. எமது வாளைக் கண்டு மிரண்டு மிரண்டு ஓடினாய். அமரேந்திரா, உனக்கு பரிவு காட்டி இந்த பலி துணைக்கு வந்தேன். எங்களிடம் சக்தி, பலம், யுத்த வித்தை திறமை இவையெல்லாம் இருக்கின்றன. இந்த பலியின் சக்தியினால் சமுத்திரம் கடைய உங்களால் முடிந்தது. இந்த பலியின் சக்தியினால் அற்புத பொருள்கள் வெளியே வந்தன.
ஆகையால் கடல் வளம் தந்த அனைத்தும் எமக்கு உரியது.
ஆ, அடித்துச் சொல். அந்த தேவர்களுக்கு இந்த பொருள்கள் மீது சிறிதும் சொந்தமில்லை. எங்கள் உரிமை இதில் எவருக்கும் பங்கில்லை. புரிந்ததா?
இது முறையற்றது.
முறை என்பது திறமை உள்ளவன் பேச வேண்டியது. ஆகையால் வாயை மூடு. இது எமக்கே உரியது.
இப்போது என் கோபத்தை கிளறாதே.
கோழைக்கேன் கோபம்? கோபம் வந்தால் ஓடிப்போ, இல்லையேல் சண்டையை மீண்டும் தொடங்குவேன்.
போவோம்.
நாராயண நாராயண. ஹே பார்கவ சுக்ராச்சாரியரே, அசுரர்கள் ஆர்ப்பரிக்கிறார்கள். தம்மால் தான் அவர்களை அமைதிப்படுத்தி அடக்க இயலும்.
நான் அவர்களை அமைதிப்படுத்த முடியும். ஆனால் உரிமை போரை அமரேந்திரன் அங்கே தொடங்கிவிட்டதால் பலி சீறுகிறான்.
பார்கவரே, தாம் சொல்வதென்ன? தாமும் அசுரர்களுக்கு இணையாக தப்பு வழியில் செல்வதா?
சுக்கிரன் பேசுவது வக்கிரமாக இருக்காது குரு. அசுரர்களின் ஊக்க உணர்வை தடுக்க நான் விரும்பவில்லை. அவர்கள் செய்வது சரியாகத்தான் இருக்கும்.
அசுர ராஜேந்திரா, தாம் இப்போது பேசாமல் இருப்பது சரியல்ல.
அசுர ராஜேந்திரா, நாம் இப்போது பேசாமல் இருப்பது சரியல்ல.
அங்கேயே நில் அரக்கர் வேந்தே. ஒரு துளி அமுதம் கூட உங்கள் பங்குக்கு வரவிட மாட்டேன்.
ஆ ஆ வரவிட மாட்டோம், வரவிட மாட்டோம்,
வரவிட மாட்டோம், வரவிட மாட்டோம்.
வரவிட மாட்டோம், வரவிட மாட்டோம், வரவிட மாட்டோம், வரவிட மாட்டோம்.
வரவிட மாட்டோம், வரவிட மாட்டோம், வரவிட மாட்டோம், வரவிட.
போரிடுவது சரியல்ல.
ஹே தேவி லக்ஷ்மி, அரக்கர் வேந்தன் பலி தெய்வீக பொருட்களை, திவ்ய அமுதத்தை வன்முறையால் தன் உரிமையாக்கிக் கொள்ள விரும்புகிறான்.
ஆம், இந்த சமுத்திரம் தந்த அனைத்தையும் பாதாளலோகம் கொண்டு செல்ல விரும்புகிறேன்.
முடிந்தால் எடுத்துக்கொண்டு போகலாம்.
பாருங்கள் தேவி.
ஏ தேவேந்திரா, ஆற்றலை காட்ட வாய்ப்பு கொடு. நடத்த அரக்கர் மன்னா பலி, முதலில் நீ பிரச்சனையை புரிந்து கொள். தெய்வீக பொருளில் கை வைப்பதற்கு முன்னால் சற்று சிந்தனை செய். இந்த அரிய ரத்தனங்களை பெறுவதற்கு முன் ஆர்ப்பாட்டம் தொடங்கிவிடாதே.
என்றால் தாம் கூட முறை மீறி போவதோ?
பிரச்சனையை எளிதாக்க அமைதி வழியைத்தான் சொல்லுவேன்.
ரத்தினங்களை கொண்டு செல்லும் ஆசைகள் இந்த பலியின் நெஞ்சில் இருக்கையில் தாம் என்னை அலட்சியப்படுத்துகிறீர்களா, அச்சமுட்டுகிறீர்களா?
இல்லை, பதட்டத்தை குறைத்தால் புரியும். அற்புதமான இந்த ரத்தினங்களை உரிமை கொள்வதற்கும் கொண்டு போவதற்கும் அவசரப்படாதே.
அது எது குறித்து? எப்படியும் இந்த ரத்தினங்களை வலிமை இருக்கிற இந்த பலி எடுத்துச் செல்வான்.
நீ நினைத்தால் நடக்காது. திவ்ய ரத்தினங்களை உன்னால் தொட முடியாது. தொடுபவர் கடலில் முழுகுவர். மன்னா, உனக்கும் தெரிந்ததுதானே. அசுர குலமே உன்னை நம்பி இருக்கிறது.
பலி, உங்கள் அசுர குலமே தந்திர வழியை பயன்படுத்தி அடைய நினைத்தால், அந்த ரத்தினத்தை தொடுவதற்கு முயன்றால் அந்த ரத்தினம் உயிர்த்தெழுந்து சொர்க்கத்திற்கு போய்விடும்.
என்றால் தேவர்களுக்கு உரிமைப்பட்டதா? பலியின் நலன்களுக்கு எதிரான ஒன்றா?
இது திட்டமிட்ட சதிவேந்தே.
மன்னா பலி, அசுரர்களுக்கு சமுத்திரத்திலிருந்து வெளிப்பட்ட சுறாதான் உரிமைப்பட்டது.
ஆம், சுறாவுடன் சேர்த்து அமுதத்தையும் அனைத்து செல்வங்களையும் பாதாளம் கொண்டு செல்வேன்.
அசுர அரசே பலி, பொறுமை இல்லாத உனக்கு முன்னாலேயே ஜாக்கிரதையாக இரு என்று சொன்னேன், நினைவில்லையா? என் பேச்சில் நம்பிக்கை இல்லாத நீயும் உன்னை சேர்ந்த அசுரர்களும் ரத்தினத்தையும் திவ்ய பொருட்களையும் முயற்சியின் மூலமே அடையுங்கள்.
நாம் முயற்சி செய்வோம் அசுரவேந்தே, நாம் நிச்சயம் முயற்சி செய்வோம்.
அசுரவேந்தே, நாம் இதை பொருட்படுத்த வேண்டியதில்லை. இது நம்மை ஏமாற்றத்தான்.
மன்னா, தாம் பேசாதிருந்தால் அமரேந்திரன் அனைத்தையும் சுருட்டி எடுத்துக் கொள்வான். தாம் இந்த திவ்ய ரத்னங்களை விட்டுவிடக் கூடாது.
ஆ, அப்படியே செய்வோம். செல்வோம். இது முறையல்ல, நேர்மையும் அல்ல, நீதியும் அல்ல. கௌஸ்துபமணி நம்மை கைவிட்டு விட்டது. மனம் தளர வேண்டாம். கற்பக விருட்சத்தை காற்றில் விட மாட்டேன்.
இதையும் இழந்தோம்.
அது சொர்க்கத்திற்கே போய்விட்டது.
நம்மவரே அமுத கலசத்தை நான் விடமாட்டேன்.
என்ன இது? என்ன இது?
அரக்கர் வேந்தே, நெருங்காதே.
பலிக்கு அமுதம் கிடைத்தது, பலிக்கு அமுதம் கிடைத்தது,
அமுதம் நமக்கே,
பலிக்கு அமுதம் கிடைத்தது, பலிக்கு அமுதம் கிடைத்தது.
அமுதம் நமக்கே.
எனக்கு அமுதம் கிடைத்தது, எனக்கு அமுதம் கிடைத்தது. சுபாகு, அதை கொடு.
இல்லை, மடையனல்ல நான் எடுத்ததை கொடுப்பதற்கு.
சுபாகு,
அமுதம், அமுதம், அமுதம்.
ஏ தேவேந்திரா, அமுதத்தை பறித்துக் கொண்டு அட்டகாச சிரிப்பா? இது அகம்பாவத்தின் வெடிப்பு.
நமக்காக ஒரு துளி அமுதம் கூட கிடைக்காது.
எதிரிகள் அமுதத்தை குடித்து விட்டால் நாம் மடிய வேண்டியதுதான். நாமும் அவர்களைப் போல் நடப்போம்.
ஏதாவது செய்யுங்கள் அமரேந்திரா, ஏதாவது செய்யுங்கள்.
ஆக்கிரமியுங்கள்,
ஆக்கிரமியுங்கள்,
ஆக்கிரமியுங்கள்.
ஹே மகாலட்சுமி, இனிமேல் தமது அருட்பார்வைதான் தேவர்களை காக்கும்.
அம்மா, உங்களை சரண் புகுந்தோம் மகாமாயா மகாலட்சுமி. தாம் ஆதரிக்காதிருந்தால் இனி தர்மங்கள் இருக்காது.
இந்த தேவாசுர யுத்தம் தொடருமானால் அது தேவர்களின் தோல்வியாக முடியும் தாயே. அந்த அசுரர்கள் பலம் மிக்கவர்கள். அந்த அசுரர்கள் அமுதத்தை பருகினால் அது பேரழிவாக முடியும் தாயே. ஹே மகாதேவி மகாமாயா மகாலட்சுமி, சிருஷ்டியின் நலனை காக்க தாம் தான் தேவாசுரர்களுக்கு அமுதை கடையும் புத்தி சொன்னீர்கள். போகும் போக்கை பார்த்தால் சரியாக இல்லை. இந்த அசுரர்கள் கையில் அமுதம் சிக்கியதால் சிருஷ்டி சீராக நடக்க வழி அடைத்து போகாதா?
அம்மா, நீங்கள்தான் அநியாயத்தை தடுக்கும் சக்தி.
ஆம் மாதேஸ்வரி.